ஹலோ வணக்கம். யாரும் இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்டா இது ஒரு முக்கியமான வீடியோ. எங்கள் அப்பாவோட பழைய நண்பி வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஏன்டா எங்கள் அப்பா வந்து யூடியூப்பில் பார்த்துருக்காங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்க பேசியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஆள் வந்து இப்போ யூடியூப்பில் பார்த்தனால நம்ம வீடு தேடி வந்திருக்காங்க. இன்றைக்கி அந்த வீடியோவை பூரா நம்ம ரெண்டு part 1 part 2வாக வந்து நம்ம ஸ்கிப் பண்ணி போட்டு விட்றேன், பாருங்கள். கண்டிப்பாக ஏன்னு பாருங்கள். ஒரு யூடியூப்பில் வந்து நம்ம நட்பை வந்து எப்படி சேர்க்குதுன்னு பாருங்கள். ஒரு நட்பு உறவை வந்து யாருமே ஸ்கிப் பண்ணாமல் part 1 part 2 வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். ஓகே பாய். வீடியோக்குள்ளே போகலாமா? ஓகே பாய்.
என்னப்பா?
உன்னை தேடி உன்னோட பழைய நண்பர்கள் வந்திருக்காங்க.
வந்திருக்காங்க.
ஆமாம், அவங்களுக்கு என்ன சொல்ல நீ விரும்புகிற?
பாட்டு பாடி தொடங்கலாம்னு விரும்புகிறேன்.
அப்படியா? என்ன பாட்டுப்பா?
இப்போ படிக்கிறேன்.
ஆ பாடு பாப்பா.
சின்ன பயலே சின்ன பயலே செய்தி ஏழடா, நான் சொல்ல போகிற வார்த்தைகள் எல்லாம் எண்ணி பாரப்பா, நீ எண்ணி பாரப்பா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதானா வளர்த்தி உன்னை ஆசையோட ஈண்டெடுத்தவருக்கு நீ தரும் மகிழ்ச்சி. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி ஏழப்பா.
சரி சரி சரிப்பா.
நீ
என்ன இப்போ அவங்க வந்திருக்காங்க, உன்னை தேடி வந்திருக்காங்களே, இவங்க என்ன உங்க பழைய நண்பரா?
பழைய நண்பன் நல்ல மனுஷனான என்னை தேடி தோட்டத்துக்கு நடக்க மாட்டாத முடியாமல் வந்து கூட என்னை பார்க்க வந்திருக்காங்க.
ஆ அப்படியா?
ஆமாம், நல்ல மனுஷன், பாட்டு போகலாம்னு.
எதுக்கு? அப்படியா? ஏம்மா அவங்கள உங்களுக்கு தெரியுமா அவரை?
ரொம்ப தெரியும்.
ஆ
வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு ஒரு நிகழ்ச்சியில நாங்கள் வாழ்க்கையில பழகுனது.
ஆ சரி சரிம்மா.
இந்த மாயாண்டியை நான் பார்த்து இப்போ 10 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது.
சரிம்மா.
நான் அப்பப்போ வர்றப்ப மாயாண்டியை பற்றி கேட்பேன்.
சரி
கேட்கும்போது அவங்க அங்கே இருக்கா இங்கே இருக்கான்னு சொல்லுவாங்க.
சரி.
ஆனால் இப்போ ஒரு சிலர் நீங்கள் பேசுனது, மாயாண்டி படித்தது எல்லாத்தையும் வீடியோவில் போட்டு காமிச்சாங்க என் தங்கச்சி.
ஆ ஆமாம்.
காமிக்கிறப்ப எனக்கு மாயாண்டியை பார்க்கணும்னு ஒரு அவசியமாக பார்த்துட்டு தாண்டி நான் போகணும்னு அந்த ஆசையில் மாயாண்டியை பார்க்காம நான் போகலன்ட்டு நான் இந்த வரப்பில் நடக்க முடியாமல் பண்ண முடியாமல் தட்டு வண்டி தடை வண்டி வந்து மாயாண்டியை நான் இப்போ பார்த்துக்கிருக்கேன்.
சரி சரிம்மா. சரி. ஆ சரி சரிம்மா.
அதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி சரிம்மா.
ஏன்னா மாயாண்டி வந்து அவ்வளோ நேர்மையான ஒரு மனுஷன்.
சரி சரிம்மா.
ஏழையாக இருந்தாலும் அது பொய் கிடையாது, ஃப்ராடு கிடையாது, உண்மையானது, நன்றி மறவாத நல்ல குணம் படைச்சவள் இந்த மாயாண்டியை நான் பார்க்கணுன்றதுக்காக வந்தேன், பார்த்துக்கிருக்கேன்.
ஆ ஆ ஆ சரி சரிம்மா. சரிம்மா. ஆ
இதை பார்க்குறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிம்மா. எங்க
எனக்கு எத்தனையோ கவலைகளோ பிரச்சனையோ இருக்கு, அவ்வளவுமே எனக்கு மாயாண்டியை பார்த்தோன்னே எனக்கு எல்லாம் போயிடுச்சு.
ஆ சரிம்மா.
நான் திருப்தியாக இருக்கேன். மாயாண்டியோட இன்னும் நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு நான் போக போகிறேன்.
ஆ சரிம்மா. ஏப்பா, ஏன் இப்போ உன்னைய பற்றி இவ்வளோ புகழ்ந்துட்டாங்களே, இதெல்லாம் உண்மைதானா?
என்னப்பா? ஆ உண்மைதாப்பா.
அப்படியா?
நான் நியாயமான ஆள் காந்தி தாத்தா பிறவி.
ஆ.
காந்தி தாத்தா நம் தாத்தா,
காந்தி தாத்தா.
ஆ.
கருணை மிக்க பெருந்தாத்தா, சாந்தை மூட்டி என்றென்றும் சத்தியமூர்த்தி என் தாத்தா, நாட்டை சுழற்றி நூற்பதிலே நாலு தினப்படி போட்டிடுவார்.
ஆ. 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 ஆ.
நாட்டு மக்கள் நலம் பண்ணி நமது தாத்தா சிறை வாழ்ந்தார்.
ஆ. ஆ.
ஆட்டுப்பாலுடன் கடலைகளை அவரும் வாழ்வு அன்பாக, வீட்டில் வாழ்வு எண்ணமோடு நமது தாத்தா சிறை வாழ்ந்தார்.
ஆ. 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 ஆ.
நாட்டுக்காக காந்தி தாத்தா சிறை வாழ்ந்தார்.
சரி.
உப்பாளத்தில் காந்தி தான் சுதந்திரம் வாங்கின நாடு.
பரவாயில்லையே, இம்புட்டு பத்தி காந்தி தாத்தா பத்தி இம்புட்டு தெரிஞ்சு வச்சிருக்கியே.
நான் படிப்பில் கட்டிக்காரன், வசதியில் கம்மி.
ஆ. சரி சரி. உங்களுக்கு அவங்களுக்கு எப்படி நீங்க நட்பானீங்க?
இப்போ எங்கள் தங்கச்சி இந்த ஊரில் செல்லமுட்டி அங்கேருந்து கல்யாணம் கட்டி கொடுத்தாங்க.
ஆ.
நல்ல குடும்பம், நல்ல பிள்ளை நம்ம ஊருக்கு வந்திருக்கு. ஆதரித்து பேசி நாங்கள் அங்கே இப்போ பழக்க வழக்கம் நல்லா இருப்போம். யாருக்கும் கெடுதல் இல்லை, கெடுதலை செய்யாத மனுஷன்.
சரி சரி. ஆ. ஏம்மா உங்களுக்கு மாயாண்டி எப்போ வந்து உங்களுக்கு இப்போ ரொம்ப பழக்கம்?
மாயாண்டியை வந்து என் தங்கச்சியை கட்டி கொடுத்ததுனால நான் வருவேன் என் தங்கச்சி வீட்டுக்கு.
நட்பா? ஆ.
அப்ப மாயாண்டி வந்து அப்ப கொஞ்சம் வயசு, அப்ப வந்து பேசுவாப்புல.
சரி. ஆ. சரி.
அப்ப மாயாண்டியோட பேச்ச நான் ரசிக்கிற மாதிரியே ஒரு சில பேச்சுகள் நல்லா பேசுவாப்புல, திறமையாவும் பேசுவாப்புல, கேட்கறதுக்கு ரசிக்கிற மாதிரியும் பேசுவாப்புல ஒவ்வொரு பேச்சுகளை.
ஆ. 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 எப்பா?
அப்ப இருந்து நானும் மாயாண்டிய அதை எனக்கு ரொம்ப மாயாண்டியை பிடிக்கும்.
ஆ. ஆ.
நான் ஊருக்கு வந்தால் மாயாண்டியை கூட்டுக்குவாங்கடின்னு சொல்லி பேசிட்டு தான் வருவேன்.
சரி சரிம்மா.
அதே எனக்கு இப்போ ஒரு 10 வருஷம் 15 வருஷமா எங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயே நாங்கள் பார்க்கல பழகலை.
ஆ. சரி.
இப்போ வந்த இடத்துல இது மாயாண்டி வந்து இந்த இதில் வர்றாப்புல நெட்டில் போட்டு பார்த்ததுல என் தங்கச்சி போட்டு காமிச்சா.
ஆ. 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 சரிம்மா.
காமிக்கவும் நான் மாயாண்டியை பார்க்காம நான் ஊருக்கு போகலைன்ற ஒரே வெறியில வந்திருக்கேன்.
ஆ. ஆ.
காட்டுக்குள்ள வந்திருக்கேன்டா.
சரி சரிம்மா.
அப்ப காந்தியை பத்தி பேசணும்ன்றது என்னோட உணர்வு.
சரி சரிம்மா.
கடவுளோட இது அனுகிரகம் என்னன்னு கேட்டா, ஒரு மனுஷனுக்குள்ள இருக்கிற உணர்வை இன்னொருத்தர் உணர்றது பெரிய விஷயம்.
ஆமா. ஆமா. ஆமா.
இப்ப நான் காந்தியை பத்தியே பேசணும்னு நான் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாவே கற்பனையில இருக்கேன்.
சரி.
இந்த வீடியோ பாக்குறது இது பாக்குறதுலாம் எனக்கு தெரியாது.
ஆமா.
இப்பத்தேன் புதுசா பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை எனக்கு சொல்லி கொடுத்துச்சு.
சரிம்மா.
இப்ப நான் காட்டுக்குள்ள வந்து இருக்கேன், தோட்டத்துல இருக்கேன்.
சரிம்மா. சரிம்மா.
இருக்கும்போது எனக்கு பல சிந்தனை வருது, பல கவலைகள், கஷ்டங்கள், நான் ஆரம்பத்துல இருந்து வாழ்ந்தது பண்ணுனது இன்ன வரைக்கும் இருக்கிறது எத்தனையோ வருது.
சரிம்மா. சரிம்மா.
வர்றப்ப அந்த சின்ன பிள்ளைய எனக்கு ஒரு சிலதை போட்டு காமிச்சதுல நான் பார்த்து பழகுனதுல இந்த யூடியூப்ன்றாங்க, அதுல போய் பழகி பிடிச்சுக்க ஒரு சில நல்ல கருத்துக்கள்லாம் அதுல வரும்.
ஆ. சரிம்மா. ஆமா. ஆமா. ஆமா.
வர்றதை நான் பார்ப்பேன். அப்ப வந்து நான் என்ன நினைப்பேன்னா, அந்த உலகத்துல நல்லவகன்றது 80 பேர் கெட்டவக தான், 20 பேர் நல்லவக.
சரிம்மா. ஆமா. ஆமா. ஆமா.
அந்த மாதிரி வாழ்ந்துக்கிருக்காங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன்.
ஆம். ஆமா.
அப்புறம் என் வாழ்க்கையில இன்னும் கொஞ்சம் எத்தனையோ பிரச்சனைகள் சந்திக்க அந்த 20 பேர் நல்லவங்க இல்லைன்னு நான் நினைச்சேன்.
ஆ. சரிம்மா.
இப்ப வந்து 20 பேர் கடவுள் வந்து என்னை உணர்த்துது, நீ இந்த அளவுக்கு வருத்தப்படாத, நல்லவங்களும் இருக்காங்க நீ இந்த அளவுக்கு வருத்தப்படாதான்ட்டு ஒரு சிலர் தான் அந்த இதில் வருது.
ஆ. ஆம்.
ஒரு நியூஸில் பார்க்குறான். அதை பார்த்து அப்போ நல்லவங்க இருக்காங்க போலன்னு சந்தோஷப்படுறேன்.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
படும்போது நான் தற்செயலாக ஊருக்கு வரேன், வந்து மாயாண்டி இதை பார்த்தோன்னே மாயாண்டியை பார்த்துட்டு தான் போகணுன்ற இதில் வந்திருக்கப்பா.
சரிம்மா.
காந்தியை பற்றி பேசணுன்றது எனக்கு வருஷமெல்லாம் ஆசை.
சரிம்மா.
இப்போ நான் அந்த உணர்வோட நான் உட்காந்துருக்கும் போது மாயாண்டி அதே பாட்டை காந்தியை பற்றியே பேசுகிறாப்புல பெருமையா.
ஆமாம், அதே பாடுறாரு.
அதை அப்போ நான் மறந்தது கூட எனக்கு ஞாபகத்துக்கு வருது.
சரிம்மா.
நான் காந்தியை பற்றி எவ்வளோ பெருமையாக பேசணும்டா.